போலீஸ் அராஜகம் ஒழிக, இது பண்ணுங்க அது பண்ணுங்க கோஷம் போட்டு பார்த்துருக்கேன், கீழே உட்காந்து பார்த்துருக்கேன், இல்லை இப்படி பிடிச்சி ஆடுறதை பார்த்து கடிக்கிறான். அதுவும் கையை இப்படி வச்சிங்கன்னா கழுத்தை மட்டும் ஒரு ஆன்னு அந்த கை வர வரைக்கும் வெயிட் பண்ணுறான் ஆளு, ஆன்னு கடிக்கிறான். இப்படி கடிச்சு நான் பார்த்ததில்ல. கடிக்கிறீங்க, உங்கள் தொண்டர் தானே பக்கா. பல பேர் சொல்கிறான் கொஞ்ச மாதிரி ஒரு மாதிரி மன ரீதியாக இது ஆனவங்க. நான் சொன்ன அந்த கட்சி தலைவர் தொண்டர் எல்லாம் அப்படிதான் தெளிவானவங்க, கடிப்பாங்க தெரியும் ஆன்னு கடிக்கிறாயா. இது வரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லை. அது என்ன போராட்டம் அவனுக்கே தெரியாது, எதுக்கு வந்தோம் என்ன போராட்டம். இந்த திருப்பரங்குன்றம் இருந்துச்சு, அதுக்கு எதிராக போகிறேன் இல்லை இடஒதுக்கீடு என்னன்னே தெரியாது. போய் கடி நிற்கிறான், கடிக்கிறான் ஆன்னு. என்னடா கடிக்கிறீங்க, ஐயோ பெரிய விஷயம். போலீஸ் நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குது. அவனு என்ன பண்ணுவானுங்க, இப்போ ஒரு குற்றவாளிலாம் தண்டிக்கிறான், மன ரீதியாக பாதிப்பு அவங்க என்ன பண்ண தெரியுது, என்னடா கடிக்கிறான், ஆனால் ஷாக்கா என்னடா கடிக்கிறீங்க அப்படின்னு. நான் எதிர்பார்க்கல. நேராக போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபோன் பண்ணிடுது, இந்த மாதிரி 4 பேரை கூட்டுவாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டிட்டு போகாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்ட்டார்.